ஹாய் காய்ஸ், இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பொலிட்டிக்கல் ட்விஸ்ட் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பாகிஸ்தானுக்கு தகவல் தந்த விவகாரத்தில் RahulGandhi ரெண்டு கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றிய தகவல்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பாகிஸ்தான் மீதான இந்தியாவின் தாக்குதல் குறித்து பாகிஸ்தானுக்கு முன்கூட்டியே தகவல் கொடுத்ததாக வெளியுறவு அமைச்சர் Jaishankar பொதுவெளியில் ஒப்புக்கொண்டிருக்காங்க என காங்கிரஸ் எம்பி RahulGandhi மே 17ஆம் தேதி தனது எக்ஸ் தள பதிவில் குற்றம் சாட்டியிருக்காங்க. இந்த நிலையில் இன்று மீண்டும் இது குறித்து கேள்வி எழுப்பியுள்ளார் RahulGandhi. ஆபரேஷன் தொடக்கத்தின் போதே பயங்கரவாதிகள் உட்கட்டமைப்பை தாக்கப் போகிறோம், இராணுவத்தை தாக்கப் போவதில்லை, இராணுவம் விலகி இருக்கலாம் என பாகிஸ்தானுக்கு செய்தி அனுப்பினோம். ஆனால் அந்த அறிவுரையை அவர்கள் கேட்கவில்லை என கடந்த மே 15ஆம் தேதி செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவு அமைச்சர் Jaishankar கூறியிருக்காங்க. இதனை அடுத்து கடந்த மே 14ஆம் தேதி RahulGandhi நமது தாக்குதலின் தொடக்கத்திலே பாகிஸ்தானுக்கு தகவல் கொடுத்தது ஒரு குற்றம் அப்படிங்கிறத சுட்டி காட்டியிருக்காங்க. இந்திய அரசு அவ்வாறு செய்ததாக வெளியுறவு அமைச்சர் பொது வெளியில் ஒப்புக்கொண்டிருக்காங்க. அவ்வாறு செய்ய யார் அனுமதி கொடுத்தது, அதன் விளைவாக நமது விமானப்படை எத்தனை விமானங்களை இழந்தது என இரண்டு கேள்விகளை கேள்வி எழுப்பியிருக்காங்க, முன் வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த நிலையில் மே 19ஆம் தேதியான நேற்று RahulGandhi எக்ஸ் தள பதிவில் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரின் அமைதி அவர் செய்த தவறை ஒப்புக்கொள்வதாக காட்டுகிறது அப்படிங்கிற மட்டுமின்றி கண்டனத்திற்குரியதாகவும் இருக்குது அப்படிங்கிறதையும் சுட்டி காட்டியிருக்காங்க. எனவே நான் மீண்டும் கேட்கிறேன், தாக்குதல் குறித்து பாகிஸ்தானுக்கு தெரிந்திருந்தால் நாம் எத்தனை விமானங்களை இழந்தோம், இது குறைபாடு இல்லை, இது குற்றம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். தெரிந்து கொள்ளும் உரிமை வந்து நாட்டு மக்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத RahulGandhi தெரிவித்துள்ளார். 5 இந்திய ஜெட் விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக பாகிஸ்தான் கூறுது. ஆனால் இது குறித்து இந்தியா இதுவரை வெளிப்படையாக கருத்து தெரிவிக்கவில்லை அப்படின்னு RahulGandhi சொல்லியிருக்காங்க. ஆரம்ப கட்டத்தில் பாகிஸ்தானுக்கு எச்சரிக்கை விடுவித்ததாக வெளியுறவு அமைச்சகம் கூறியிருந்தாகவும் இது ஆபரேஷன் தொடங்குவதற்கு முன்பே தகவல் கொடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது என்றும் கூறியிருந்தது. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட் பண்ண.